கோயம்புத்தூர்லேருந்து Pondicherry இல்லைன்னா பாண்டிச்சேரியிலேருந்து கோயம்புத்தூருக்கு ட்ரெயினில் போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குங்க. பாண்டிச்சேரியிலேருந்து கோயம்புத்தூருக்கும் சரி, கோயம்புத்தூர்லேருந்து பாண்டிச்சேரிக்கும் சரி, வாரத்தில் ரெண்டே ரெண்டு நாள் தான் டைரக்ட் ட்ரெயின் இருக்கு. இப்போ மற்ற நாள் என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா அதை நம்ம போக போக பார்க்கலாங்க. என்ன பண்ண போறோம்னா பாண்டிச்சேரியிலேருந்து கிளம்பி மங்களூர் சென்ட்ரல் வரைக்கும் போகக்கூடிய வீக்லி எக்ஸ்பிரஸ்ல தாங்க நம்ம இப்போ Coimbatore வரைக்கும் போக போறோம். Train number 16857. நம்ம வண்டி 4:45க்கு இங்க இருந்து கிளம்புங்க. டைம் இப்போ 1:45 தான் ஆகுது. பொறுமையா நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணலாங்க. என் கூட ஒரு டெரிஃபிக்கான ட்ரெயின் ஜேர்னிக்கு தயாராகிக்கோங்க. இணைய வழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்து பயணிப்போம். Force assemble. நம்ம ட்ரெயின் இன்னைக்கு மூணாவது பிளாட்ஃபார்ம்ல இருந்து கிளம்புதுங்க. ஆனா இப்போ நம்ம ஒன்னாவது பிளாட்ஃபார்ம்ல தான் இருக்கோம். ஏன்னா இங்க உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு காஃபி ஒன்று குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மூணாவது பிளாட்ஃபார்ம் போலாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஆப்போசிட்ல கீழே நடந்து போறோங்க. இங்க ஒரு ஃபில்டர் காஃபி கடை இருக்கு, KBS coffee பார். இங்க தாங்க குடிக்க போறோம். நம்ம வண்டியோட ஒரு சில பேசிக் டீடைல்ஸ் மட்டும் பார்த்துடலாங்க. வார வாரம் சனிக்கிழமை சாயந்தரம் 4:45க்கு Puducherry யிலிருந்து கிளம்பி அடுத்த நாள் காலையில 9:50க்கு மங்களூர் சென்ட்ரல் போகும். ஆனா நம்ம நைட் 2 மணிக்கு Coimbatore ஜங்ஷன்ல இறங்கிடுவோம். மறுமார்க்கத்தில் நம்ம வண்டி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:35 கிளம்பி அடுத்த நாள் காலையில 10:15க்கு Pondicherry வரும். Coimbatore வந்து நைட் 12:30க்கு ரீச் ஆகும். மறுமார்க்கத்துல Pondicherry யில ரிட்டையரிங் ரூம் இருந்ததுங்க. அது இப்போ ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ரிட்டையரிங் ரூம்ஸ் அவைலபிளா இல்ல. ஏசி வெயிட்டிங் ஹாலும் அவைலபிளா இல்லைங்க. நார்மல் ஜென்ரல் வெயிட்டிங் ஹால் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. பின்னாடி இருந்து ஆரம்பிப்போங்க. பின்னாடி ஒரு SLRD இருக்கு, 2 UR இருக்குங்க. பின்னாடி பின்னாடி இருக்கிற 2 ஜென்ரல் முடிச்சோடனே S9 ஆரம்பிக்குதுங்க. மொத்தம் 9 ஸ்லீப்பர் கோச் இருக்கு. பாண்டிச்சேரியில இருந்து சென்னை எக்மோர் போற மெமு கிளம்ப போகுதுங்க. ஹார்ன் கொடுத்துட்டாங்க. Long horn. நம்ம எக்மோர் மெமு கிளம்பிருச்சு. Bye bye Egmore MEMU. S1 முடிஞ்சோடனே B2 ஆரம்பிக்குதுங்க. 2 தேர்ட் ஏசி கோச் இருக்கு. B1 முடிஞ்சோடனே A1 ஒரு செகண்ட் ஏசி கோச் இருக்கு. A1 முடிஞ்சோடனே முன்னாடி 2 URும் SLRD இருக்கு. பின்னாடி இருக்கிற UR தான் கூட்டமா இருந்தது. முன்னாடி இருக்கிற UR ஃப்ரீயா தான் இருக்கு. அரக்கோணம் வேப்போர் தாங்க நம்மள விழுப்புரம் வரைக்கும் கூட்டிட்டு போக போகுது. விழுப்புரம்ல ஒரு ரிவர்சல் இருக்கு, அதுக்கப்புறம் திருச்சியில ஒரு ரிவர்சல் இருக்கு. ஆக மொத்தம் நம்ம வண்டிக்கு 2 ரிவர்சல் இருக்கு. பாண்டிச்சேரியில இருந்து கோயம்புத்தூருக்கு வாரத்துல 2 நாள் ட்ரெயின் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த 2 ட்ரெயினுமே மங்களூர் போற ட்ரெயினுங்க. ஆனா இந்த 2 ட்ரெயினுமே வேற வேற ரூட் வழியா Coimbatore ரீச் ஆகி கோயம்புத்தூர்ல இருந்து மங்களூர் போகும். இப்போ நம்ம போற வண்டி விழுப்புரம், விருத்தாச்சலம், அரியலூர், திருச்சி, கரூர், ஈரோடு, திருப்பூர், Coimbatore, சொரனூர் வழியா மங்களூர் போகும். இன்னொரு வண்டி விழுப்புரம், விருத்தாச்சலம், ஆத்தூர், சின்னசேலம், சேலம், சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியா Coimbatore ரீச் ஆகி Coimbatore, சொரனூர் வழியா மங்களூர் போகும். நம்மளோடது சடன் பிளானுங்க. தட்கல்ல தான் டிக்கெட் போட்டேன். S4ல ஒரு 50 பத்து அலாட் ஆயிருக்கு. ஸோ ஒரு ஸ்லீப்பர் ஜர்னி தான் பண்ண போறோம்.
காஃபி 25 ரூபாங்க. ஒரு ஆவரேஜான காஃபி. 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கடையில குடிச்சேன், அப்ப நல்லா இருந்தது. இப்ப நம்ம எனக்கு சுத்தமா பிடிக்கலைங்க. இப்ப பாண்டிச்சேரியில இருந்து Coimbatore போறதுக்கு டைரக்ட் ட்ரெயின் எந்தெந்த நாள் இருக்குன்னு பாத்திரலாம். வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் டைரக்ட் ட்ரெயின் இருக்குங்க. இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு நம்ம போறது ஒரு ட்ரெயின். இன்னொரு ட்ரெயின் வியாழக்கிழமை சாயந்தரம் 4:45 கிளம்பி நைட் 1 மணி மாதிரி Coimbatore ரீச் ஆகும். அதே மாதிரி Coimbatore ல இருந்து பாண்டிச்சேரிக்கு எந்தெந்த நாள் டைரக்ட் ட்ரெயின் இருக்குன்னா திங்கக்கிழமையும் சனிக்கிழமையும் இருக்குங்க. திங்கக்கிழமையும் சனிக்கிழமையும் நைட் 12:30, அதாவது ரயில்வே டைம் படி 00:30 அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம பாஷையில நள்ளிரவுன்னு சொல்லுவோம். ஸோ திங்கக்கிழமை சனிக்கிழமை காலையில 12:30 மணிக்கு உங்களுக்கு Coimbatore ல இருந்து Pondicherry போறதுக்கு வண்டி கிடைக்கும். ஓகே, இனி வாரத்துல 5 நாள் இருக்கு. இந்த 5 நாள் Coimbatore ல இருந்து பாண்டிச்சேரிக்கும் பாண்டிச்சேரியில இருந்து Coimbatore வரைக்கும் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நம்ம போக போக பார்க்கலாம். கோச்சஸ் ஆல்ரெடி விஷுவலா காமிச்சிருக்கேன். இப்போ ஒரு ஓவர் வியூ பாத்துடலாங்க. நம்ம வண்டியில் மொத்தம் 9 ஸ்லீப்பர் கோச் இருக்கு. முன்னாடி 2 ஜெனரல், பின்னாடி 2 ஜெனரல், ஆக மொத்தம் 4 ஜெனரல் கோச் இருக்கு. முன்னாடி ஒரு SLRD, பின்னாடி ஒரு SLRD, 2 SLRD இருக்கு. 2 தேர்ட் ஏசி, ஒரு செகண்ட் ஏசி, ஆக மொத்தம் 18 கோச் இருக்குங்க.
To Bengaluru via Tiruchirappalli, Karur, Coimbatore, Kozhikode. வண்டி எண் 16857 மங்களூர் விரைவு வண்டி புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம், விருத்தாசலம், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, கரூர், ஈரோடு, திருப்பூர், Coimbatore, கோழிக்கோடு வழியாக மங்களூரு வரை செல்லும் வண்டி மூன்றாவது நடைமேடையிலிருந்து புறப்பட தயாராக உள்ளது. Mangalore Express from
ஷார்ப்னா ஷார்ப்பு, அப்படி ஒரு ஷார்ப்புங்க. கரெக்டா 4:45க்கு நம்ம வண்டியை எடுத்துட்டாங்க. பாய் பாய் Puducherry என்ற Pondicherry. விக்டரி வில்லியனூர் கிராசிங் நம்ம அரவிந்தராஜ் ஸ்டைலில் சொல்லணும். Thank you bro. சரி ஸ்பீடுங்க. அப்பா பச்சை காரே. செஞ்சி ரிவருங்க, செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. செம கர்வு வேற. ஓ, சூப்பரான ஒரு கர்வுங்க. ட்ரெயின் திரும்புறது அப்படியே தெரியுது. செம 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 செம, வேற லெவல் மாஸ்னா. சின்ன பாபு சமுத்திரம். சன்னு பாருங்க, சூப்பரா இருக்குல்ல.
Amman hi sunset. Chennai main line join பண்ண போறோங்க. இப்படி போயிட்டு ஒரு ரிவர்சல் பண்ணிட்டு இப்படி போவோம். இந்த பக்கம் வேப் 4ஓட ஒரு வண்டி வெளியே வரக்கு ரெடியா நிக்குது. என்ன வண்டின்னு பார்க்கலாம். அங்க உள்ள போகும்போது நல்லா ஹெட்லைட் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து வண்டி கிடையாதுங்க, வேப் 4 தான். அநேகமா நமக்கு இந்த லோகோ தான் போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். WAP 22257 Kavach fitted லோகோங்க. அதாவது ஆன்டி கொலிஷன் கவச்னா அந்த anti collision fitted device. BZA Vijayawada வேப் 4ங்க. இதுதான் போடணும். ஏன்னா ரெடி ஸ்டார்ட் பண்ணி ரெடியா வச்சிருக்காங்க. என்னங்க யுஆர் இவ்வளோ கூட்டம் நம்ம வண்டிக்கு. வாங்க என்ன லோக்கோன்னு பார்த்துட்டு வருவோம். விழுப்புரமோட ஹைலைட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்ப இறங்கினாலும் ஸ்நாக்ஸ் ஃபுட் ஐட்டம் கிடைக்கும். நிறைய வெண்டர் ஸ்நாக்ஸ் டீ சேல் பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பதியிலிருந்து ராமேஸ்வரம் போற வண்டிங்க அது. நம்ம வண்டியோட பிரைமரி மெயின்டெனன்ஸ் விழுப்புரம்ல நடக்கும். அதுக்கப்புறம் எம்டி ரேக்ஸ் மட்டும் Pondicherry அனுப்பி விடுவாங்க. இது கூடவே நம்ம வண்டியோட ரேக் ஷேரிங் பார்த்துடலாங்க. பாண்டிச்சேரியிலிருந்து மங்களூர் வரைக்கும் போற இன்னொரு ட்ரெயின் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, சேலம் இல்லையா, அந்த ட்ரெயின் கூட ரேக் ஷேர் பண்ணுது. Train number 16855 16856. அதே தாங்க, அதே விஜயவாடா வேப் 4 தான் நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, அதுதான் போட போறாங்க. மீனாட்சி எக்ஸ்பிரஸ் நினைக்கிறேன். திருப்பதி ராமேஸ்வரம் கிளம்பிருச்சுங்க. அப்படியே நம்ம நேஷனல் பிளாக் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. விஜயவாடா வேப்பூர் தாங்க நம்மள திருச்சி வரைக்கும் கூட்டிட்டு போக போகுது. திருச்சியில மறுபடியும் ஒரு ரிவர்சல் இருக்கு. நம்ம ஏன் இந்த வண்டியில ஃபுல் ஜேர்னி பண்ணல அப்படிங்கிறதுக்கு ரெண்டு ரீசனுங்க. முதல் ரீசன், முக்கியமான ரீசன் என்னன்னா, நாளைக்கு என் பொண்ணுக்கு பர்த்டேங்க. இந்த வண்டியில போனோம்னா காலையில அவ எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஊருக்கு போயிருவேன். ஒன்னு. ரெண்டாவது ரீசன், ரொம்ப நாளாவே நான் Coimbatore Pondicherry இல்லைன்னா Pondicherry Coimbatore ட்ரெயின் பிளாக் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கான வாய்ப்பு இப்பதான் அமையுது. 17 நிமிஷம் டிலேல தான் நம்ம இங்க இருந்து கிளம்புறோம்.
Bye bye Villupuram, station code BM. நம்மளை இப்போ புல் பண்ணிட்டாங்க. அரக்கோணம் பிளாட்ஃபார்ம் அங்கே நிற்கிது.
அஞ்சாவது பிளாட்ஃபார்ம்ல நம்ம இன்னைக்கு அரைவாயி இப்ப கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
அந்தி வானம் சூப்பராக இருக்கு பாருங்க.
அடுத்த ஸ்டாப் விருத்தாச்சலம்ங்க. இங்க இருந்து 55 கிலோமீட்டர். கண்டம்பாக்கம். உளுந்தூர்பேட்டைங்க. விட்டு விட்டார்கள்.
விருத்தாச்சலம் சேலம் லைனுங்க அது. விருத்தாச்சலம் ரீச் பண்ண போறோம். வேக் 7 நினைக்கிறேன். ஈரோடு டீசல் வேக் 7, வேக் 7 தாங்க. கூட்ஸ் ட்ரெயின் சூப்பரா இருக்குல்ல பாக்குறதுக்கு. ஒரு 15 நிமிஷம் டிலேல தாங்க விருத்தாச்சலம் ரீச் பண்ணியிருக்கோம். இங்க ஒரு 2 நிமிஷம் ஸ்டாப் இருக்கு. Welcome to Virudhachalam, station code VRI. Virudhachalam இவ்வளவு கூட்டமான வண்டிக்கு ஆச்சரியமா இருக்கு. நம்மளோட செகண்ட் ஸ்டாப்பான விருத்தாச்சலம் ரீச் பண்ணிருக்கோங்க. நம்ம இன்னைக்கு இந்த வண்டியில 457 கிலோமீட்டர் 9.15 மணி நேரத்தில் டிராவல் பண்ண போறோங்க. ஆவரேஜ் ஸ்பீடு 49 கிலோமீட்டருங்க. இது நமக்கு செகண்ட் ஸ்டாப். Pondicherry க்கும் கோயம்புத்தூருக்கும் நடுவில் 8 ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. 6:38க்கு இங்க இருந்து கிளம்பிட்டோங்க. அப்படியே இருட்டிக்கிட்டே வருதுங்க. இனி ஸ்டேஷன் சார்ஜ் மட்டும் தான் காமிக்க முடியும்னு நினைக்கிறேன். அப்படியே ஏதோ ரிவர். வாவ், சூப்பரான ஒரு லைட் போட்டு வருது. Hi Tejas, bye Tejas. Senthurai. 7:20 ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் டிலேல தான் நம்ம அரியலூர் ரீச் பண்ணியிருக்கோம். ஸ்டேஷன் கோட் ALUங்க. இங்க வெறும் ஒரே ஒரு நிமிஷம் ஸ்டாப் தான் இருக்கு. இதுக்கு அடுத்த ஸ்டாப் ஸ்ரீரங்கம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் இருக்குங்க நம்ம வண்டியோட போர்டிங் டீபோர்டிங் பத்தி. அதை உங்களுக்கு நான் திருச்சியில சொல்றேன். ஃபேர் என்னன்னு பாத்துடலாங்களா? அஃபோர்டபுளா நீங்க Puducherry யிலிருந்து Coimbatore வரைக்கும் போகணும்னா உங்களுக்கு 150 ரூபா ஆகுங்க. நமக்கு தட்கல்ல போட்டனால 395 ரூபா வந்தது. இதே ஜென்ரல்ல போட்டிருந்தா ஒரு 120 ரூபா கம்மியா 275 ரூபா வந்திருக்கும். இன்னொரு ட்ரெயின் இருக்குன்னு சொன்னா இல்லைங்களா, சேலம் வழியா போற ட்ரெயின், அதுல அஃபோர்டபுள் ஃபேர் 135 ரூபா. ஏன்னா அந்த வண்டியில டிஸ்டன்ஸும் கம்மி. நமக்கு இப்போ 457 கிலோமீட்டருங்க. அந்த வண்டியில போனா 395 கிலோமீட்டர் தான். பாய் பாய் அரியலூர். நம்ம வண்டியில சைட் பேண்ட்ரி இல்லைங்க. உள்ள ஃபுட் ஐட்டம் எதுவும் சேல் பண்ணல. ஸ்டேஷன்ல இறங்கி தான் வாங்க வேண்டியதா இருக்கு. நைட் டின்னர் நான் திருச்சி போய் பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்கேங்க. மெமு தாங்க அது. கல்லகம் அப்படிங்கிற ஸ்டேஷனை கிராஸ் பண்றோம். ஆனா ஒரே இருட்டா இருக்கு.
வந்தே பாரத்துங்க, அந்த பக்கம் வந்தே பாரத். கொள்ளிடம். டைம் 8:13 ஆகுதுங்க. ஒரு 20 நிமிஷம் டிலேல தான் ஸ்ரீரங்கம் ரீச் பண்ணியிருக்கோம். Welcome to Srirangam. Station code SRGM. இங்க ஒரு 2 நிமிஷம் ஸ்டாப் இருக்குங்க. இதுக்கு அடுத்த ஸ்டாப் திருச்சி. நம்ம வண்டி Pondicherry யூனியன் டெரிட்டரியில் ஆரம்பிச்சு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகான்னு 3 ஸ்டேட்டை கவர் பண்ணுதுங்க. அப்படி இருந்தாலுமே பாண்டிச்சேரியிலேருந்து மங்களூர் வரைக்கும் இந்த என்டையர் ஸ்ட்ரெச்சுமே சதர்ன் ரயில்வேஸ் கண்ட்ரோலில் தான் வருது. ஸோ ஒரே ஒரு ஜோன்ல தான் டிராவல் பண்ண போகிறோம். நினைக்கிறேன். பாய் பொன்மலை.
ஒரு பேக் ஃபோர் ரெடியா நிக்குதுங்க. அரக்கோணம் பேக் ஃபோர் 22819 அதைத்தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். 8:31 ஆகுதுங்க. ஒரு 4 நிமிஷம் முன்னாடியே திருச்சி ரீச் பண்ணிட்டோம். இங்க ஒரு 10 நிமிஷம் ஸ்டாப் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் 14 நிமிஷம் இங்கே தான் நிற்க போறோம். திருச்சி 3வது பிளாட்ஃபார்ம்ல அரைவாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு கெஸ் தான். ஏன்னா ரைட் மோஸ்ட்ல இருக்கிறது 1, நடுவில் இருக்கிறது 2, ரெண்டுல ஏதாவது ஒரு ட்ரெயின் வேப்ஸ் ஆகணும்னு நின்றுட்டு இருக்கு. நம்ம 3 என்ன ட்ரெயின் பக்கத்துல போனதே பார்த்து சொல்றாங்க. வேப்ஸ் ஒரு ட்ரெயின் என்ன ட்ரெயின் இருக்கும்? கடலூர் போர்ட்ல இருந்து மைசூர் போற எக்ஸ்பிரஸ்ங்க. ரேக் ரிவர்சல் பண்ணிட்டு இப்போ கரூர் லைன் வரைக்கும் ரெடியா நிக்குது. என்ன கூட்டம்னு பாருங்க. நம்ம வண்டிக்கு பாதிக்கு மேலான கிரௌட் திருச்சியோட தான் ஏறுவாங்க. திருச்சி வரைக்கும் நம்ம வண்டி வந்துட்டு 50% தாங்க ஃபுல்லு. நம்ம கோச்லயே வந்துட்டு வெறும் 7 பேர் தான் வந்துட்டு பாண்டிச்சேரியில இருந்து மங்களூர் வரைக்கும் ஃபுல் ஜேர்னி பண்றாங்க. மத்தவங்க எல்லாம் திருச்சியில இருந்து பாலக்காடு, திருச்சியில இருந்து கண்ணூர், திருச்சியில இருந்து மங்களூர் அப்படிதான் போறாங்க. ஸோ நீங்க வர மாதிரி இருந்தீங்கன்னா இந்த ட்ரெயின்ல ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த வண்டியில திருச்சி கோட்டா அதிகம். ஸோ திருச்சியில நிறைய பேர் ஏறுவாங்க. ஸோ உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா நீங்க ஸ்பிளிட் பண்ணி போட்டுக்கோங்க. பாண்டிச்சேரில இருந்து திருச்சி, திருச்சியில இருந்து மங்களூர் அப்படின்னு ஸ்பிளிட் பண்ணி போட்டுக்கோங்க.
திருச்சியில மசால் தோசை வாங்கியிருக்கேங்க. 50 ரூபா அப்படின்னு நம்ம போய் லோக்கோ ரிவர்சல் பார்த்துட்டு வந்து சாப்பிடலாங்க. திருச்சியில எப்பவுமே செம ஃபாஸ்டா இருப்பாங்க. லோக்கோ ரிவர்சல் சேஞ்ச் எல்லாம் சீக்கிரமா பண்ணி முடிச்சிருவாங்க. அதே மாதிரி இன்னைக்கும் சீக்கிரமா பண்ணிட்டாங்க. அரக்கோணம் பிளாட்ஃபார்ம் தான் இன்னைக்கு நம்மள Coimbatore வரைக்கும் கூட்டிட்டு போக போகுது. கடலூர் போர்ட்ல இருந்து மைசூர் போற வண்டி கிளம்பிடுச்சுங்க. இந்த வண்டியில ஒரு ஃபுல் ஜேர்னி பண்ணலாமான்னு கமெண்ட் பண்ணுங்க.
1 2 2 தோசை வச்சிருக்காங்கங்க. 8:55ங்க. ஒரு 10 நிமிஷம் டிலேல தான் நம்ம திருச்சியிலேருந்து கிளம்புறோம். நம்ம சாப்பிட்டு முடிக்கிறதுக்கும் ட்ரெயின் எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கு. பாய் பாய் திருச்சி. தோசையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி சுட்டிருப்பாங்க போலங்க. வர வரன்னு ரொம்ப காஞ்சு போயிருந்தது. இருந்தாலுமே டேஸ்ட் நல்லா இருந்ததுங்க. சாம்பாரும் தோசை காம்பினேஷனும் சூப்பரா இருந்தது. இதுக்கப்புறம் நம்ம Coimbatore போறதுக்கு முன்னாடி கரூர், ஈரோடு, திருப்பூர் 3 ஸ்டாப் இருக்கு. நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த 3 ஸ்டேஷனும் கவர் பண்ணி காமிக்க பாக்குறேங்க. இதுக்கப்புறம் வெறும் ஸ்டேஷன் சார்ஜ் மட்டும் தான். ஏன்னா இருட்டிருச்சு, சிங்கிள் ரூட் வேற. மின்னல் ஒளி சீரிப்பாய மம்பாய் மின்னல் வீரன் மின்னல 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 வீரண்டா வில்லனை எல்லாம் வெளுத்து வாங்க போறோம். ஒரு வண்டி டிபார்ச்சருக்கு ரெடியா நிக்குதுங்க. வேப் 4 WFP Vijayawada vape 4ஓட என்ன வண்டி நிக்குது பார்த்துவோம். பேசஞ்சர் போல. யாரையுமே காணோங்க. பேசஞ்சர் வண்டி தான், என்ன வண்டின்னு தெரியல. பல வண்டிகளோட ரேக்ஷா வேற பண்ணுது. கரூர் தாண்டோன்னே நல்லா தூங்கிட்டேங்க. எப்போ தூங்கினான்னு எனக்கே தெரியல. Coimbatore ஜங்ஷனுக்கு வெளியே தான் இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே Coimbatore ஜங்ஷன் ரீச் பண்ணிட்டோங்க. இங்கே ஒரு 3 நிமிஷம் ஸ்டாப் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் 13 நிமிஷம் நம்ம வண்டி இங்கே தான் நிற்க போகுது. Welcome to Coimbatore station code CBE. Coimbatore ல இருந்து பொள்ளாச்சி போறதுக்கு 24 hours bus service இருக்குங்க. இருந்தாலும் 5:20க்கு Coimbatore ல இருந்து பொள்ளாச்சி போறதுக்கு ஒரு ட்ரெயின் இருக்கு. அதுல தான் போகலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா இப்பவே நம்ம பஸ்ல போய் பொள்ளாச்சி ரீச் ஆனா அத்த ஜாமத்துல போய் வீட்டுல இருக்கவங்க எல்லாத்தையும் எழுப்புற மாதிரி இருக்கும். அதே 5:20 ட்ரெயின்ல போனா எல்லாரும் எந்திரிச்சிருப்பாங்க, கரெக்டா இருக்கும். ஸோ அதனால ஒரு 2 மணி நேரம் இங்கேயே வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரெயின்ல ஏறி பொள்ளாச்சி போலான்னு இருக்கேங்க. 1வது பிளாட்ஃபார்ம்ல அரைவ் ஆயிருக்கும். டைம் 5:07 ஆகுதுங்க. இது வந்து பெங்களூர் டபுள் டெக்கர் எக்ஸ்பிரஸ். அப்படியே ஆப்போசிட்ல 5வது பிளாட்ஃபார்ம்ல Coimbatore பொள்ளாச்சி அண்டர்சர் ட்ரெயின் நின்றுட்டு இருக்குங்க. இதுல ஏறி அப்படியே நம்ம பொள்ளாச்சி போயிட்டு பொள்ளாச்சியில போய் வீடியோ என் பண்ணிக்கலாங்க. Coimbatore ல இருந்து Pondicherry க்கும் சரி, Pondicherry யில இருந்து Coimbatore க்கும் சரி, வாரத்துல 2 நாள் தான் டைரக்ட் ட்ரெயின் இருக்குன்னு சொன்னா இல்லைங்களா? அப்ப மத்த நாள் என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, மத்த நாள் ஒரு வழி உண்டு. 2 ட்ரெயின் மாறி போகணும். அது கூடவே கொஞ்சம் பொறுமையும் வேணுங்க. நான் அது என்ன மெத்தட்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அது யூஸ் பண்றதா வேண்டாமான்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. தினமும் நைட் 7:45க்கு Pondicherry யில இருந்து விழுப்புரத்துக்கு ஒரு மெமு இருக்குங்க. அதுல ஏறினீங்கன்னா 8:35க்கு விழுப்புரம் ரீச் ஆயிடலாம். அதுக்கப்புறம் நீங்க ஒரு 5 மணி நேரம் வெயிட் பண்ணணுங்க. வெயிட் பண்ணீங்கன்னா நைட்டு 1:42க்கு ட்ரெயின் நம்பர் 16159 தாம்பரத்துல இருந்து திருச்சி Coimbatore வழியா மங்களூர் போற ஒரு வண்டி இருக்கு. அதுல ஏறினீங்கன்னா அடுத்த நாள் காலையில 10 மணி மாதிரி Coimbatore ரீச் ஆயிடலாம். இப்போ Coimbatore ல இருந்து Pondicherry எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இதோட ரிவர்ஸ் ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் 16160. அது தினமும் மதியானம் 3:35 Coimbatore ல இருந்து கிளம்பி நைட்டு 12:40க்கு விழுப்புரம் போகும். மறுபடியும் நீங்க ஒரு 5 மணி நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணீங்கன்னா காலையில 5:25க்கு விழுப்புரத்துல இருந்து Pondicherry போற ஒரு மெமோ இருக்கு. அதுல ஏறினீங்கன்னா 6:20க்கு Pondicherry ரீச் ஆயிடலாம். அப்படி 5 மணி நேரம் என்னால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒரு மெத்தட் இருக்கு. பாண்டிச்சேரியில இருந்து விழுப்புரம் வரைக்கும் பஸ்ல போயிருங்க. பஸ்ல போயிட்டு நான் சொன்ன 16159 கேட்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி Coimbatore ல இருந்து விழுப்புரம் வரைக்கும் 16160ல போயிட்டு அங்கிருந்து ஒரு பஸ்ல Pondicherry போயிருங்க. அருமையான சன்ரைஸ் ஆயிட்டு இருக்குங்க. இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான டேவா இருக்க போகுது. ஆன் டைம் பொள்ளாச்சி ரீச் பண்ணிட்டோங்க. டைம் 6:25 ஆகுது. அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இது ஒரு சூப்பரான வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்து எந்த ஊருக்கு இந்த மாதிரி கனெக்ஷன் ட்ரெயின் பற்றின வீடியோ போடுறது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care and stay safe. நம்ம இந்த மதுரை Coimbatore இன்டர்சிட்டியில் இங்கே வந்து இறங்கினப்போ இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருந்தது. இப்போ இதெல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. 99% கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க பொள்ளாச்சி ஜங்ஷன் ரீடெவலப்மெண்ட்டு.